தான் தங்கலான் படம். அந்த படத்தோட கதை என்னென்னு நீங்கள் நம்ம நீட்டாக பார்த்துருவோம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு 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 வில்லேஜை காட்டுறாங்க. அதாவது ஒரு ஒரு இங்கிலீஷ் பிரிட்டிஷ்காரனை மட்டும் காட்டுறாங்க. அங்கேருந்து தான் படம் ஸ்டார்ட் ஆகுது. படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்க பிரிட்டிஷ், அப்புறம் அவங்களுக்கு கீழே இருக்க ஜமீன்தார், அவங்களுக்கு கீழே இருக்க அடித்தட்டு மக்கள். அந்த ஜமீன்தார் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களோட மக்கள்கிட்ட இருக்கிற நிலத்தையும் வாங்கினது இல்லாமல் அவங்களுக்கு சொந்தமாக இருக்கிற இதையும் நெல்லையும் தீ வச்சு இது பண்ணிடுறாரு. ஸோ மக்கள்லாம் ரொம்ப எதிர்ப்பில் இருக்காங்க ஜமீன்தார் மேலேயே. அந்த நேரம் நம்ம ஆள் பிரிட்டிஷ்கார் உள்ள வராரு. நீங்கள் இந்த மாதிரி வாங்க, அந்த கிராமத்தில் ஒரு பக்கத்தில் இருக்கிற இடத்துல தங்கம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு அதில் சம பங்கு தரோம், இடமும் உங்களோட இடத்தையும் உங்களுக்கு திருப்பி தரோம் அப்படி இப்படின்னு மண்டை கழுவி அங்கே எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ அங்கே தங்கம் எடுத்தாங்களா, அது என்ன மாதிரி கதை, ஸோ இதில் என்னென்ன சமூகம் உள்ளே இறங்குது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக அழகாக காமிச்சிருக்காரு. அவ்வளோதான் சொல்ல முடியும். கதை எடுத்துடும். கதையை தாண்டி என்ன சொல்லலாம், படத்தில் ப்ளஸ் பாயிண்ட்னா இதான் அப்படின்னா அவரோட நடிப்பு தான். நொறுக்கி விட்டாரு. விக்ரம்னா சும்மாவா, சியான் விக்ரம்னா சும்மாவா அப்படிங்கிறத படத்துக்கு படம் நொறுக்கி விட்டாரு. அந்த கெட்டப்பாக இருக்கட்டும், அந்த இதாக இருக்கட்டும், சூனியக்காரி வேஷம் எனக்கு தெரிஞ்சு அந்த இது வேற லெவலு. நம்ம என்னென்ன கோணத்தில் பார்த்தோமோ அதெல்லாம் வேற லெவலில் செதுக்கியிருக்காரு. ஒரு சில பேத்துக்கு இந்த படம் ப்ளஸ்ஸாகவும் அமையலாம், ஒரு சில பேத்துக்கு இது மைனஸாகவும் அமையலாம். ஆனால் எடுத்துக்கிற ஆடியன்ஸை பொறுத்து தான் ஒவ்வொரு மனநிலை எப்படி இருக்குன்னு. நீங்கள் நல்ல முறையாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா அமையும். நீங்கள் போகும்போது நெகட்டிவாக போனீங்கன்னா நெகட்டிவாக தான் அமையும். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களை பொறுத்து தான் அந்த படத்தோட மொத்த இதுவும். ஸோ மொத்தமாக ஓவரால் சொல்லலாம், ஃபேமிலியாக போய் பார்க்கலாம். கதை புரியலைன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க, அதுக்கு மேலே ட்ரை பண்ணாதீங்க. ஸோ வேற ஒரு நல்ல வீடியோவோட நாளைக்கு பார்க்கலாம். பாய்.